என்ன இது? நாளை என்னுடைய நாதனுக்கு பட்டாபிஷேகம். மனதிற்கு சந்தோஷமாக இருக்கிறது. இருந்தாலும் அவருடைய வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே.
ஜானகி.
வரட்டும் பார்க்கலாம். சுவாமி, இது என்ன வேடம் பூண்டி எனது இனிய பிராணபதி.
இதென்ன வேடம் பூண்டு எனது இணைய பிராணபதே. இதென்ன வேடம்
இது என்ன வேடம் பூண்டி எனது இனிய பிராணபதி. மறுமுடி தரித்தவரே மாதவம் கொண்டவரே,
மதன சொரூபவரே மறையுரி தரித்தவரே.
மகரசுரபவரே மறுமுடி தரித்தவரே.
இதென்ன வேடம் பூண்டு எனது இணைய பிராணபதே.
சுவாமி, நாளை பட்டாபிஷேகம். இது என்ன கோலம், என்ன வேடம், ஒன்றும் புரியவில்லையே. எதற்காக இந்த கோலம்?
கண்மணியே காதலியே தன்மையுள்ள ஜானகியே.
கண்மணியே காதகியே,
கண்மணியே காதலியே தன்மையிலுள்ள ஜானகியே.
கண்மணியே காதே
சுவாமி,
காதலியே.
வண்ணத்தவோ செய்து வர வாழ்த்தி விடை தருவார்.
என்ன
வண்ணத்தவும் செய்து வர வாழ்த்தி விடை தருவாய்.
ஜானகி, நாளை நடக்க வேண்டிய பட்டாபிஷேகம் தடைபட்டு விட்டது.
சுவாமி, தடைபட்டு விட்டதா?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யார் சுவாமி?
என் தந்தை தான்.
தந்தையா?
நான் 14 வருடம் காடக செல்ல வேண்டும்.
சுவாமி,
என் தம்பி பரதன் நாட்டை ஆள வேண்டும் என்று உரைத்து விட்டார்.
என்ன? ஆகையால்
அவர் வாக்கு நான் சிறைமேற்கொண்டு புறப்பட போகிறேன். கானகம் விடை கொடுத்தால் போதும், சென்று வருகிறேன்.
சுவாமி, சுவாமி, என்னுடைய சுவாமிக்கு பட்டாபிஷேகம் என்று உரைத்த பொழுது மனதிற்கு ஆனந்தமாக இருந்தது. ஆனால் 14 வருடம் கானகம் செல்ல போகிறேன், ஜானகி விடை கொடு என்று கேட்கிறாயே. சுவாமி, நீங்கள் சென்ற பிறகு இந்த அயோத்தியில் எனக்கு மட்டும் என்ன வேலை இருக்க போகிறது?
ஜானகி,
கணவன் இருக்கும் இடம்தானே மனைவி இருக்க வேண்டும்.
அதனால்
அறியாதவரா நீங்கள்? சுவாமி, எதிர்த்து பேசாமல் இருப்பது பெண்ணிற்கு அழகு என்று உரைத்திருக்கிறார்கள். ஆகையால் நானும் உங்களோடு வருகிறேன் சுவாமி. நீங்கள் இருக்கும் இடம்தானே எனக்கு அயோத்தி.
ஜானகி, என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
சுவாமி.
காற்றுக்கு என்னோடு நீ வரப்போகிறாயா?
ஆமா
நீ யார் என்பது மறந்து விட்டாயா?
சுவாமி.
நீ ஒரு பெண் அல்லவா? காற்றுக்கு வரவே கூடாது. என் வார்த்தை கேள்.
முடியாது சுவாமி, முடியாது. நானும் உங்களுடன் வருவேன்.
ஏன் வருத்தப்படுகிறாய்? உனக்காக பணிவிடை வேலைகளை செய்ய எத்தனையோ தாய் பெண்கள்.
தாதிமார்கள் இருக்கின்றார்கள்
உனக்கு என்ன குறை நேரப் போகிறது?
சுவாமி. எத்தனையோ தாதிமார்கள் இருந்தாலும் கணவன் அருகில் இருப்பதுதானே மனைவிக்கு அழகு.
ஓ, அப்படி என்றால் வரத்தான் போகிறாயா?
நானும் வருகிறேன். ஆமா,
இத்தனை காலமாக நான் எந்த வார்த்தை உரைத்தாலும் தடை சொல்லாமல் செய்து முடிக்க வேண்டிய நீ இந்த நேரம் என் கண் முன்னால் நின்று என் வார்த்தைக்கு எதிர்வார்த்தை உரைப்பது முறையா ஜானகி? பேசலாமா?
பேசக்கூடாதுதான். இருந்தாலும் உங்களை விட்டு பிரிந்து என்னால் இருக்க முடியாது சுவாமி.
ஓ, என்னை மறந்து உன்னால் நாட்டில் இருக்க முடியாது.
முடியாது.
என்னோடு வரத்தான் போகிறாய்.
ஆமாம் சுவாமி, ஒரே முடிவுதான், மாற்றம் என்பது கிடையாது
ஒரே முடிவுதானா? என் தம்பி கேட்டானா என் வார்த்தை நீ கேட்க போகிறாய்?
தட்னா.
சரி, என்னோடு நீ காற்றுக்கு வர வேண்டும் என்றால் இந்த நகை, இந்த உடை எதுவுமே வேண்டாம்.
சுவாமி.
காவி உடை அணிந்து வர வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி, உத்தரவிடுங்க.
நல்லது தம்பி.
அண்ணா, நீங்கள் உரைத்தவாறே வந்துவிட்டேன் அண்ணா.
தயார்தானே? புறப்படுங்கள், போகலாம்.
வாருங்கள் சுவாமி.
தம்பி சத்துருக்கனா, மகிழ்ச்சியான மனத்தன்றல் மனதை தவிர பூவச்சியன் உச்சியிலே உல்லாசமாக செல்ல வேண்டிய நம்முடைய பயணம் ஏதோ விடை காண முடியாத விபரீதங்களை சந்திக்கப் போகிறது என்று எண்ணுகிறது.
அண்ணா,
ஏனென்றால் தந்தையார் இருக்கே, தமையன் ராமண்ணா இருக்கே, வசிஷ்டர் நம்மை அவசரமாக வர சொல்லியிருப்பது ஏதோ சந்தேகத்தை தருகிறது. சரி, கேகய நாட்டிலிருந்து புறப்பட்டு விட்டோம். புறப்படு நாட்டிற்கு சென்றால் அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம். புறப்படு.
அப்படியாகட்டும் அண்ணா.
தம்பி சத்ருக்கனா,
அண்ணா,
நமது நாட்டிற்குத்தான் வந்திருக்கிறோமா அல்லது வேறு எந்த நாட்டிற்காவது மாறி வந்து விட்டோமா? என்ன இது? நாடே அமைதியாக இருக்கிறது. நாட்டு மக்கள் எல்லாம் அமைதியாக செல்கிறார்கள். அதோ பார், கோட்டையின் உச்சியிலே பறக்க வேண்டிய கொடி பாதியிலே பறக்கிறது. என்ன நடந்திருக்கும்? பார்த்தாயா நாட்டு மக்கள் அனைவரையும்? கே நாட்டிலிருந்து பரதன் சத்துருக்கன் வருகிறார் என்றால் வா பரதா வா சத்துருக்கனா என்று வரவேற்கும் நாட்டு மக்கள் அனைவரும் முகம் சுளித்த வண்ணம் செல்கிறார்களே. இதற்கு காரணம் என்னவென்று தெரியவில்லையே. அவர்கள் செல்லும் பார்வை பார்த்தாயா? பாவி பரதன், பாவி சத்துருக்கனன் எதற்காக இந்த நாட்டிற்கு வந்தான் என்று சொல்லாமல் சொல்வதை போல அல்லவா இருக்கிறது. என்ன நடந்திருக்கும்? ஒன்றுமே புரியவில்லையே. சரி, அரண்மனை சென்றால் அனைத்தை தெரிந்து கொள்ளலாம்.
தம்பி சத்ருக்கனா,
அண்ணா
அரண்மனை வந்துவிட்டோம். தாய்மார்கள் ஒருவரையும் காணவில்லை. எங்கே சென்றிருப்பார்கள்? அரண்மனையும் அமைதியாக இருக்கிறதே, என்ன நடந்திருக்கும் என்றே தெரியவில்லையே.
தெரியவில்லையே அண்ணா.
சரி, தாய் கையை சந்தித்தால் என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ளலாம். புறப்படும்.
இதுதான் பரதன் எப்படி வருவார் என்று வரவில்லையே. சற்று பார்க்கலாம்.
அம்மா, அம்மா,
தாயே.
பரதா,
சந்ததம் தவமே செய்து தனையனை ஈன்று காத்த
சந்தனத்தவமே செய்து தனையனை இன்றி காத்தே.
சுந்தர தாயே உந்தன் தூய பொற்பாதம் போற்றி போற்றி. எந்தனை தோல் மேலேற்றி இனிதுடன் கொண்டாடும் என் தந்தையார் எங்கே காணேன் சதுகுற உரப்பாய் அம்மா.
உரைப்பாயம்மா. ஆ அம்மா அம்மா உரைப்பாயம்மா.
அம்மா,
ராஜா
தாய் நீங்கள் இருக்கிறீர், தந்தை எங்கே சென்றிருக்கிறார்?
உண்மைதான். பிறகு சொல்றேன், உட்காருங்க ராஜா, உட்கார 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 சொல்றேன் ராஜா, உட்காரடா.
அம்மா, அம்மா, நான் சொல்வதை கேளுங்க.
பாட்டு ஒன்று பாடவா பாவை நானும் மகிழவா,
பாட்டு ஒன்று பாடவாம்.
பாட்டு ஒன்று பாடவா பாவை நானும் மகிழவா, ஏட்டினிலே எழுதவா எழுத கதை சொல்லவா, நான் ஏட்டினிலே எழுதவா எழுத கதை சொல்லவா, பாட்டு ஒன்று பாடவா பாவை நானும் மகிழவா.
ஆம். ஓம்.
ஏற்றி வைத்த தீபத்திற்கு நன்றி ஒன்று சொல்லவா, இமய முதல் குமரி வரை உன் புகழை பாடவா. பாடவா மகிழவா, நான் பாடவா மகிழவா, பாடி கதை சொல்லவா, பாவை நானும் மகிழவா.
ஆம். ஓம்.
பரதா, கேக்கு நாட்டில் அனைவரும் நலம் தானே?
அம்மா, அனைவரும் நலந்தான்
என்னை கேட்டு பாருங்களே.
கேட்டார்கள். அம்மா, கேட்க நாட்டிலே தாய்மாமன் மனைவிகள் அனைவருமே சுகமாக இருக்கிறார்கள். ஆனால் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும்.
என்ன பரதா?
அம்மா, அன்றில் பறவை போல் இணைபறியாது இருக்கும் நீங்களும் என் தாயும் என் தந்தையும் இருவரும் பிரியாத இருவர் இருக்கும்போது நீங்கள் மட்டும் இருக்கிறீர்.
சைலன்ஸ்.
எங்கே தந்தை எங்கே?
எங்கே தந்தை எங்கே?
எங்கே தந்தை எங்கே?
எங்கே தந்தை எங்கே?
எங்கே இருக்கும் அவர் எங்கு சென்றாரோ?
இருக்கும் அவருக்கு சென்றாரும்
எங்கே இருக்கும் அவர் எங்கு சென்றாரோ? எந்த எதிர்பார்த்து நின்றாரோ?
எங்கே தந்தை எங்கே? அதை எந்தனுக்கு சொல்லம்மா.
இங்கு இருக்க வேண்டிய அவர் எங்கு சென்று இருப்பார்? ஒருவேளை அன்னை ராமன் தன்னை ஆவலை காணவே,
அண்ணன் ராமன் தன்னை அவளை காணவே
அண்ணன் ராமன் தன்னை ஆவலை காணவே அங்கு ஏகி சென்றாரோ? அந்த அன்னை கோசாலையின் அன்னை தேவி எங்கு இருக்கும் அவர் எங்கு சென்றாரோ?
அவர் எங்கு சென்றாரும்
அவர் எங்கு சென்றாரோ? எந்த வாராவை எதிர்பார்த்து நின்றாரோ?
எங்கே தந்தை எங்கே? அவர் எங்கே?
பரதா, பரதா, உன் தந்தையோ மாண்டு விட்டார் பரதா.
இங்கே அம்மா தந்தை. என்னம்மா? என்ன மாட்டிருக்காரா? ஐயோ அப்பா, மாண்டீரோ எல் தந்தையே, மைந்த நாள் வாரை விட்டு
மாண்டிரும் என் தந்தையே, மைந்த நாள்வரை விட்டு
ஐயோ ஆண்டிரோயல் தந்தையே, மைந்த நாள் வரை விட்டு போனீரோ தேவல்
உலகம்
அப்பா.
மாண்டிரும் என் தந்தையே, மைந்த நாள்வரை விட்டு
புத்திமதி சொல்லி விட்டு போக கூடாதா அப்பா?
புத்திமதி சொல்லி விட்டு போக கூடாதோ அப்பா.
புத்திமதி சொல்லி விட்டு போக கூடாதா அப்பா? ஆண்டிரோயல்
என் தந்தையே, மைந்த நாள் வரை விட்டு.
அப்பா, எங்கள் 4 பிள்ளைகளை பெற்றெடுத்து தவமாய் தவமிருந்து பெற்ற பிள்ளைகளை எங்களை விட்டுவிட்டு இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் பறந்து போய்விட்டீர்களா அப்பா? உங்கள் முகத்தை நான் பார்க்கவே முடியாதா? உங்கள் முகத்தை நான் எப்போது பார்க்க போகிறோம் அப்பா? எப்போது பார்க்க போகிறோம்? ஐயோ, உங்களை ஆவலாக பார்க்க வேண்டும் என்று கேட்க நாட்டில் இருந்து ஓடோடி வந்தோமே, எங்களை எல்லாம் விட்டு விட்டு போய்விட்டீர்களே அப்பா. தம்பி சத்ருக்கடா, தந்தையை பிரிந்த நாம் இவ்வளவு தனிமையில் அழுது கொண்டிருக்கிறோம் என்றால், தந்தையை பிரிந்த நேரிலே பார்த்த ராமண்ணா எவ்வளவு வேதனையை தவித்துக் கொண்டிருப்பார். அவருக்கு சென்று ஆறுதல் சொல்ல வேண்டும். புறப்படுவா போகலாம்.
பரதா,
அம்மா,
ராமனோ நாட்டில் இல்லை.
ராமன் நாட்டில் இல்லையா?
இல்லை,
ஏன்? எதற்காக?
கானகத்துக்கு சென்றிருக்கிறான் தவம் செய்வதற்காக.
கானகமா?
ஆமாம்,
எதற்காக கானகத்தென்றால்?
தந்தை கட்டளை.
தந்தை கட்டளையா?
உண்மை.
என்ன கட்டளையிட்டார்?
பரதா, ஒரு நேரத்திலே சம்பராசுரன் இந்த காலத்தில் இருந்த வரத்தை கேட்டு இந்த தாயானவள் அந்த இரண்டு வரத்தை உன் தந்தை இப்போது பயன்படுத்திக் கொண்டார். பரதா பயன்படுத்திக் கொண்டார்.
ஓ,
ஒரு வரம், இந்த அயோத்தி நாட்டை நீ ஆள வேண்டுமா?
ஒரு வரம் நான்.
ஆமா. மற்றொரு வரம், ராமன் கானகத்திலே தவத்தை செய்ய வேண்டுமா? 14 வருடம்.
அதனால் ராமன் நாட்டிலே இல்லையா?
இல்லை.
கானகம் சென்று விட்டாரா?
உண்மை.
அதற்கு காரணம் நீயா? அடி
நான் தான்.
கொடுமை
தாதா செய்வர இந்த சகியை யாதா தீரா துயர் யாதேனடி யாதான் செய்வர இந்த சகியை.
பாவி, தாயானி பெற்றெடுத்த மகனை விட ஒற்றதோர் அன்பு காட்டி பாசத்தோடு வளர்த்த ராமண்ணாவை காற்றுக்கு அனுப்பிவிட்டு இப்படி நாட்டிலே இருக்கிறாயே, இதற்கு காரணம் நீதானா? அடி பாவி, தந்தை இறப்பதற்கு காரணம் நீதான், தமையன் ராமண்ணா கானகம் செல்வதற்கும் நீதானா?
உண்மை.
கொடியவளே,
யாரால் எதனால்? எல்லாம் உனக்காகத்தான்.
எனக்காக ஏன்
ஆமாண்டா, ஆமா. அட பாவி, ஒரு மணி நேரம் அரும்பாடுபட்ட எதற்காக? என் மகன், நான் பெற்ற செல்வ குழந்தை இந்த அயோத்தி நாட்டை ஆள வேண்டும் என்று எவ்வளவு அரும்பாடுபட்டன, என்னை போய் பேசுகிற பாவி.
நாடாள வேண்டுமா?
ஆமாண்டா, ஆமா, நீதான்.
நானா? அடி பாவி, ராமண்ண இந்த நாட்டை ஆண்டால் என்னடி உனக்கு நஷ்டம்? அடி பாவி, பரமென்ற பெயரால் தேடி வைத்தாய் அடி பட்டம்.
பரதா,
ராமண்ணா இந்த நாட்டை ஆண்டால் உனக்கு என்னடி நஷ்டம்? நீ செய்த சதிக்காக பேரு ஆசையால் உனக்கு பிடிக்க போகிறது பெருத்த குஷ்டம். கொடியவளை, தாய் என்று சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. சீ, இதோ பார், நீ எனக்கு தாய் அல்ல, நான் உனக்கு மகள் அல்ல.
டே பரதா, அப்படி சொல்லாத
எனக்கு வரும் கோபத்திற்கு உன்னை கொன்று குவித்து விடுவேன்.
பெற்றதா
உன்னை கொன்றுவிட்டு ராமண்ணாவிடம் சென்று, அண்ணா, உன்னை கானக அனுப்பிய என் தாய் கைகேயை என் கரத்தால் கொன்றுவிட்டேன் அண்ணா என்று சொன்னால் என்னை உடன் பிறந்த தம்பியாக ஏற்றுக்கொள்ள மாட்டாரே. அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக உன்னை உயிரோடு விட்டு விட்டு செல்கிறேன்.
பரதா, போகாதடா, நீ போகாதடா, நீ பரதா மகனே, இவனா நான் பெற்ற மகன்?
மகனை என்று அழைக்காதே.
இல்லவே இல்லை, சத்தியமாக இல்லவே இல்லை. அந்த ராமன் தான் என் மகன், ராமன் தான் என் மகன். ராமா, இந்த பெற்ற தாய் ஏற்றுக்கொள் ராமா, உன்னோடு நானும் வருகிறேன் ராமா, உன்னோடு நானும் வருகிறேன். அரிகரி பச்சை மீனியா பாண்டவர் தூதா, அரிஹரி பச்சமேனியா பாண்டவர் தூதா ஆதிமச்சாந்திலகிதா அன்னை லட்சுமி சமேத
சமேதா
பசுதுலவ மாலையோனி இந்த தாயை வார்த்துமே பாலாவித்து என்றவனில் பாதம் பணிந்தின்ற அம்மா
ராமா ராமா
சீதரா லட்சுமி சமேதம் செம்மையானந்தா
சீதரா லட்சுமி சமேதம் சின்மயானந்தா.
ஸ்ரீதரா லட்சுமி சமேதம் செம்மையானந்தா மாதவ பிரபோதநாதா மங்கையாசுதா
ஸ்ரீதரா லட்சுமி சமேதம் ஸ்ரீதரா லட்சுமி சமேதம் சின்மயானந்தா.
ஆதாரம் நீ இல்லாதே அம்பு வீழியேதி போது
ஆதாரம் இல்லாமல்
ஆதாரம் நீ இல்லாதே அம்பு வீழியேதி போது பாதாரே விந்தம் ஈந்து பாவித்தாருள்வாயி போதே
ஆதாரம் உன்னிடம் ஏது பாவி
ஸ்ரீதரா லட்சுமி சமேதம் செம்மையானந்தா
ஆனந்தா.
இப்பிறவி பிறந்து மாளும் இடர் நீங்கி என்னையாளும் இப்பிறவி பிறந்து மாளும் இடர் நீங்கி என்னையாளும் சிந்தனை செய்தேன் என்னாலும் சீனிவாச முறையை கேளும்
செய்தே என்னாலும்
ஸ்ரீதரா லட்சுமி சமேதம் செம்மையானந்தா.
ஆனந்தா.
ஜானகி, தம்பி லட்சுமணா.
அண்ணா.